Welcome to KBL Mastery Academy. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவிஞர் என்று அழைக்கப்படும் ஆசிரியர்களின் சிறப்பு பெயர்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 14 இருக்குது. அந்த 14 இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு, குழந்தை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் அழ. வள்ளியப்பா. குழந்தை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் அழ. வள்ளியப்பா. அடுத்தது புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் சுரதா. உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சுரதா. அடுத்தது நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் வெ.இராமலிங்கம். நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் வெ.இராமலிங்கம். அடுத்தது காந்திய கவிஞர். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் வெ.இராமலிங்கம் பிள்ளை. இந்த நாமக்கல் கவிஞரும் காந்திய கவிஞரும் ஒன்று தான். இந்த ரெண்டு பேருக்குமே வந்து வெ.இராமலிங்கம் பிள்ளை தான் வரும். அடுத்தது மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்தது முற்போக்கு கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? முற்போக்கு கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் எஸ்.கருணானந்தம். அடுத்தது பாரசீக கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் உமர்கய்யாம். பாரசீக கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் உமர்கய்யாம். அடுத்தது வங்க கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? வங்க கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் இரவீந்திரநாத் தாகூர். அடுத்தது புதுமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். புதுமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். அடுத்தது அறிவியல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? அறிவியல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் வா.செ. குழந்தைசாமி. அடுத்தது உருவக கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? உருவக கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் நா. காமராசன். அடுத்தது பெருங்கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பெருங்கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் கம்பர். அடுத்தது அருட்கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் ராமலிங்கம் சுவாமிகள். அருட்கவிஞர் என்று அழைக்கப்படுவது ராமலிங்கம் சுவாமிகள். நண்பர்களே, உங்களுக்கான ஒரு கேள்வி. வங்கச்சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் யார்? வங்கச்சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்த ஆன்சரை நீங்கள் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வங்க கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர்னு இருக்கும். அது மாதிரி வங்கச்சிங்கம், ஓகேங்களா, வங்கச்சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்த ஆன்சரை நீங்கள் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.